அன்பு மகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். யு. நித்யஸ்ரீ. கனவாய் இருந்த மகள், கருவில் தோன்றிய மகள், காலங்கள் கடந்தாலும் என் கண்ணாய் போற்றும் மகள் என் மகள். விருதுகள் வாங்கிய மகள், எனக்கு விருதாய் என்றும் என் மகள். அவளை பார்த்து பார்த்து ரசித்தவள் நான். என் பாசத்தை கொண்டாடும் மகளும் அவள்தான். அவள் எண்ணங்கள், அவள் கனவுகள், அவள் மகிழ்ச்சிக்கு, அவள் வளமான வாழ்க்கைக்கு நான் உறுதுணையாய் இருப்பேன். உன் எதிர்கால கனவுகளுக்காக போராடுகின்றேன். மகளே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் மகிழ்வுடன் நீ நினைத்ததை நலமாய் வளமாய் வாழ வாழ்த்தும் உன் அம்மா. என்றும் அன்புடன் இளவரசி.
இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நிதிஷா நிதிஷா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.